தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீன ராசியில பிறந்த நண்பர்களே, அடித்தது ஜாக்பாட். ஏழரை சனியில யார் தடுத்தாலும் கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில இருக்காருங்க. இந்த சமயத்துல உருவாகி இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி யோகத்தால உங்களுக்கு அசைக்க முடியாத, யாராலும் தடுக்க முடியாத, யாராலும் கெடுக்க முடியாத ஒரு ஜாக்பாட் யோகம் கிடைக்குங்க. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். என்ன தசாபுத்தி உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக இது நடந்தே தீருங்க. இந்த 2025 இது கிடைத்தே தீரும். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மீன ராசியில பிறந்த நண்பர்களுக்காக நம்ம சேனல்ல ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். சேனலை விசிட் பண்ணி நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். மீன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வேலையிலும் தொழிலிலும் எந்த ஒரு பாதகத்தையும் கொடுக்க மாட்டாருங்க. கவலைப்படாம இருக்கலாம். கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பயணம், அலைச்சல், இடமாற்றம் இவற்றையெல்லாம் கொடுத்தாலும் கடன் வாங்கும் அளவு கஷ்டம் அடைய மாட்டீங்க. அந்த அளவுக்கு பாதகம் செய்ய மாட்டாரு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது. இந்த சூழல்ல கஜலட்சுமி யோகம் என்பது உருவாகி இருக்குது. மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவானோட ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி அடைந்து மிதுன ராசிக்கு வந்து சேர்றாருங்க. அப்ப மிதுன ராசியில குரு மற்றும் சுக்கிரனுடைய இணைவானது நடக்குது. குரு பகவான் தனக்காரகன், சுக்கிர பகவானுக்கு உரிய அதிதேவதை லக்ஷ்மி. அப்ப இந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது கஜலட்சுமி யோகத்தினை உருவாக்குங்க. குரு பகவான் நல்ல வழியில, நேரான வழியில பணம், புகழ், அந்தஸ்து இவற்றை கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவான் காதல், திருமணம், இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு பணமும் கிடைச்சு பாசமான உறவுகளும் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி ரெண்டுமே வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா, இந்த ரெண்டு கிரகங்களினுடைய அமைப்பும் நல்லா இருக்கணும். அப்ப பணமும் வந்து சேரும், அதே நேரத்துல பாசமும் கொடுக்கக்கூடிய உறவுகளும் வந்து சேரும். இப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேரும்போது பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மீன ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல 3ஆம் வீடான ரிஷப ராசிக்கும் 8ஆம் வீடான துலா ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்ப உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால நன்மை நடக்குங்க.
பெண்களுக்கு கணவன் வீட்டு வழியில நல்லது நடக்கும். ஏற்கனவே இவங்க கிட்ட இருந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, இவங்களால ஒரு கஷ்டம் இருக்குதுன்னா அது சரியாகி கூட பிறந்தவங்க மற்றும் கணவன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சந்தோஷம், நிம்மதி அப்படின்றது கிடைக்கும். பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்கும். அவங்க மனம் மாறும், குணம் மாறும், அவங்களால ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும், அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதனால உங்க பிரச்சனை குறையுங்க. அடுத்ததா குரு பகவான் மீன ராசிக்கு அதிபதி. 10ஆம் வீடான தனுசு ராசிக்கும் அவரே அதிபதி. அப்ப தொழில் ரீதியான ஒரு நன்மை நடக்க போகுதுங்க. உடல் ரீதியாக ஆரோக்கியம் கிடைக்க போகுது. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை 4ஆம் வீட்டுல நடப்பதால 2025 மீன ராசியில பிறந்தவங்களுக்கு புதியதாக வண்டி வாகனம், கார், டூ வீலர் வாங்குவதற்கு அல்லது இருக்கிற வாகனத்தை மாற்றுவதற்குரிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குங்க. அன்பளிப்பாக கிஃப்டாக டூ வீலர் கிடைக்கலாம், ஏன் கார் கூட கிடைக்கலாம்ங்க. தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் கூட கிடைக்கலாம். புதிய ஆடைகள் கூட அன்பளிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க, யோகம் இருக்கு. அழகு சாதன பொருட்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக கிடைக்குங்க. படிப்பு சம்பந்தமா பார்த்தோம்னா விருதுகளும் பட்டங்களும் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கலைத்துறை சார்ந்த விஷயத்திலும் பட்டம், கௌரவம் தேடி வரும். அதே போல கட்டிய வீடு வாங்குவதற்கு அல்லது வீட்டினை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு, யோகம் இருக்கு. அதனால பெரிய அளவு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிப்பீங்க. அதனால நன்மைகள் நடக்கும். குரு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது, அதுவும் 4ஆம் வீட்டுல இருக்கும்போது இந்த 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கறாங்க. அப்ப ரெண்டு கிரகங்களினுடைய 7ஆம் பார்வையும் தனுசு ராசிக்கு கிடைக்குது. அப்ப மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு தொழில், வேலை ரெண்டுலையுமே நன்மை நடக்குங்க. வேலை பார்க்கும் இடத்திலேயே வாழ்க்கை துணை அமைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. தொழில் பார்க்கும் இடத்துல வாழ்க்கை துணை அமைய வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலை மற்றும் உங்க தொழில் இதன் ரீதியாக உங்களுக்கு புதிய நட்பு, சவகாசம் ஏற்படும், உறவு தொடர்புகளும் ஏற்படுங்க. அதனால உங்க வாழ்க்கையினுடைய பாதை மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆக மொத்தம் கஜலட்சுமி யோக வாய்ப்பு அப்படின்றது உங்க மீன ராசிக்கு கல்வி விருத்தியில இருந்து காசு பணம் அதிகரிக்கிற வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் நன்மையை தர போகுதுங்க. பாசத்தினையும் கொடுக்கும், பணத்தினையும் கொடுக்கும், ரெண்டையுமே சேர்த்தே கொடுக்க போகுதுங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படத்தாங்க போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்னன்னா, 8ஆம் வீடான துளாராசிக்கு அதிபதியாக சுக்கிரன் இருப்பதால உங்களுக்கு இந்த நேரத்தில் வண்டி வாகனம் இயக்கும் போது அதிக கவனம் தேவைப்படுதுங்க. அதிவேகமாக வண்டி இயக்குவது வேண்டாம், அது பிரச்சனையை தருங்க. அதே போல உடல் உபாதைகள், சுகர் லெவல் கூடுறது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவது இதெல்லாம் வரலாம். இதுல எல்லாம் கவனம் தேவை. மற்றபடி பயமில்லை.
நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.